இங்கே ஒரு கம்பம் ஒன்று இருக்குது. இதுக்கு நேராக தான் நமக்கு கண்ணு மறைகிற சுவாமி வந்து நம்ம. Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம மணப்பாறையிலேருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க வீரப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்க தவசு கம்பம் அப்படிங்கிற ஒரு மலையேற்றத்துக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு மலையேற்றம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு மலையில் வந்து பார்த்தோம்னா பெரிய காண்டியம்மன் தவம் இருந்ததாக வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பொன்னர் சங்கர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னு கூட சொல்லலாம். வீரப்பூர் அப்படிங்கிற இந்த ஒரு பகுதியில் இருக்க இந்த மலையேற்றத்தை நமக்கு இன்னைக்கு வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பெரியகாண்டியம்மன் தவம் இருந்தது எதற்காக அப்படிங்கிறத பற்றியும், பொன்னர் சங்கர் அவர்கள் வந்து போரில் எந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு அவங்க வந்து அனுபவிச்சாங்க அப்படிங்கிறத பற்றியும், அண்ட் அவங்கள பற்றின பல சிறு சிறு கதை தொகுப்புகளோட இந்த ஒரு வீடியோவை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே சிறப்பான ஒரு மலையேற்றம் அப்படின்னு சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்துட்டு மலையேற போகிறதுக்கு முன்னாடி அடிவாரத்தில் வந்து நம்ம வந்து இருக்கோம். கோவிலேருந்து அந்த ரோடு வந்து நேராக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரோட்டில் தான் நீங்கள் வந்து இந்த மலை ஏறுறதுக்கு, கம்பத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு நீங்கள் இங்கே வருவீங்க. இந்த இடத்துல இங்கே ஒரு கடை இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே வந்து நீங்கள் பொருட்கள் வாங்கலை அப்படின்னாலும் நீங்கள் இந்த இடத்துல வந்து கடையில் வந்து உங்களுக்கு வேண்டியது இங்கே வந்து ஒரு அதாவது வந்து சூடம் பற்றி இந்த மாதிரியான பொருட்களாக இருக்கட்டும், இல்லைன்னா பிஸ்கட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறவங்களாக இருக்கட்டும், டீ காப்பியாக இருக்கட்டும், எல்லாமே இந்த கடையில் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து வாங்கக்கூடிய அளவில் தான் இந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வந்தீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே பொருட்களை வாங்கலைன்னா இந்த கடையில் நீங்கள் வந்து வாங்கிட்டு நீங்கள் உங்கள் பயணத்தை வந்து தொடரலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதே இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கிங்கும் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், டூ வீலரில் வந்தீங்க அப்படின்னா நம்ம பைக்கு இங்கே வந்து நிறுத்தியிருக்கோம், இங்கே வந்து வச்சுக்கலாம். அண்டு காரில் நீங்கள் வந்தாலும் சரி, நீங்கள் எந்த வாகனத்தில் வந்தாலும் இந்த இடத்துல நிறுத்திட்டு நீங்கள் மலை ஏறக்கூடிய அளவுக்கு இந்த பகுதியில் வந்து இடவசதி வந்து இருக்குது. வாங்க தொடர்ந்து போகலாம்.
நாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சரியாக 9:14 9:15க்கு நம்ம அந்த மலை ஏறுறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறோம். கொஞ்சம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பகுதி வந்து கற்கள் நிறைஞ்ச அப்படியே கரடும் முரடாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வழியில் நாம் வந்து தொடர்ந்து வரும் பட்சத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு புற்று மாதிரியான அமைப்பை வந்து பார்ப்போம். ஸோ இங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து நாம் வந்துட்டு தவசு கம்பம் போகிற வழியில் தொடர்ந்து பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். இங்கே ஒரு ஃப்ளக்ஸ் பேனர் வச்சுருக்காங்க பாருங்கள், தவசு கம்பம் செல்லும் வழி அப்படின்னு சொல்லி. இதில் நம்ம வந்து தொடர்ந்து போவோம். நீங்கள் பைக்கில் வரீங்கன்னா இது வரைக்குமே நீங்கள் வந்துட்டு பைக்கை கொண்டு வந்து பார்க் பண்ணிக்கலாம். இதிலேருந்து தான் நம்ம வந்துட்டு பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தவசு கம்பம் செல்லும் வழின்னு இருக்கா, இதுலேருந்து போவோம். இதில் வந்து செருப்பு கூட போடாமல் பக்தர்கள் வந்து இதில் வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து கவனித்தேன். மழைநீர் வந்து அப்படியே பேஞ்சு இதில் தான் வந்து சறுக்கலாக ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லா மழைநீரும் இதில் தான் இறங்கி போய்கிட்டு இருக்கு. கற்கள் வந்து அப்படியே கூர்மையாக ரொம்ப அதிகமான கற்கள், சரளைகல்லுன்னு சொல்லுவோம். அவ்வளோ கல், இந்த வழி பூரா கல்லாக இருக்குது. வெறுங்காலோட நடந்தோம்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். அவ்வளவும் தாங்கிக்கிட்டு தவசு கம்பத்தில் பெரிய காண்டியம்மனை வந்து தரிசனம் பண்ண ஏகப்பட்ட பக்தர்கள் வராங்க. ரொம்ப அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வரீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பயணத்தை வந்து ஈடுபடுத்திக்கிங்க. இந்த பகுதி மேடாகவே ஏறிக்கிட்டு இருக்கோம். ஆரம்பத்துலேருந்தே அப்படியே உயரமாக தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பாதையில் போகிறது நம்ம வந்து தவசு கம்பத்தை முதல்ல தரிசனம் பண்ணலாம், பக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு மலைப்பகுதியை நம்ம வந்து தவசு கம்பம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஒரு இடத்துல வந்து பெரிய காண்டியம்மன் தவம் இருந்ததாக நம்ம வந்து சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதுதான் இந்த மலையோட வரலாறு அப்படின்னு கூட. ஸோ நமக்கு வந்து பெரிய காண்டியம்மன் இங்கே ஏன் வந்து தவம் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு வரலாறை வந்து பார்த்துருவோம். ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நாகமலை அப்படிங்கிற ஒரு பகுதியில் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5 தலை நாகம் வந்து தனக்கு வந்து பார்வதி தேவி மகளாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக தவம் இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருந்ததோட பலனாக வந்து சிவபெருமான் சொல்லிக்கிட்டதுக்கு இணங்க பார்வதி தேவி வந்துட்டு அந்த 5 தலை நாகத்துக்கு வந்து மகளாகவும் பிறக்கிறாங்க. பட் பிறக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா ஆண் மற்றும் பெண் கலந்த நிலையில் வந்து அவங்க வந்து ஆணாகவும் இல்லாமல் பெண்ணாகவும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து அந்த நாகத்துக்கு வந்து மகளாக பிறக்கிறாங்க. ஸோ தன்னுடைய இந்த ஒரு நிலை மாறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பெரிய காண்டியம்மன், அதாவது வந்து பார்வதி தேவி வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவனை வேண்டிக்கிறாங்க. அப்படி வேண்டிக்கும் போது நீ பூலோகத்தில் இருக்க இந்த ஒரு மலைப்பகுதியில் போய் நீ தவம் இருக்கும் பட்சத்தில் உனக்கு வந்து கண்டிப்பாக இந்த நிலை மாறும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை வந்து சொல்கிறாரு. ஸோ அவருடைய அந்த வேண்டுதல்களுக்கு இணங்க பார்த்தோம் அப்படின்னா நம்ம பார்வதி தேவி, அதாவது பெரிய காண்டியம்மன் வந்து இந்த மலைப்பகுதியில் வந்து தவம் இருக்காங்க. அவங்க சொன்ன விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, சிவபெருமான் வந்து நீ வந்து கூர்மையான ஒரு இடத்துல போய், அதாவது உச்சியில், மலை உச்சியில் இல்லைன்னா கூர்மையான ஒரு இடத்துல நீ தவம் இருக்கும் பட்சத்தில் உனக்கு உன்னை வந்து ரெண்டு நபர்கள் மூலமாக அவங்களுடைய தங்கை மூலமாக உனக்கு இந்த சாப விமோசனம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பெரிய காண்டியம்மன் வந்து இங்கே வந்து தவம் இருக்காங்க. கூட கிட்டத்தட்ட 6 கன்னிமார்களும் வந்து கூட வந்து இருக்கிறாங்க அவங்களுக்கு பாதுகாப்புக்காக. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளில் வந்து வீரமணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரும் இங்கே வந்து தவம் எடுத்துகிட்ருக்காரு. அவருடைய தவம் வந்து இடைஞ்சலாக இருக்குது. அவர் வந்து லேட்டராக வந்து பார்க்கும்போது, கொஞ்ச நாள் கழித்து வந்து பார்க்கும்போது இங்கே தவநிலையில் இருக்கிறது வந்து பார்வதி தேவி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு துணையாக அவங்களும் வந்து இருந்துக்கிறாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நம்ம 2 நபர்களுடைய தங்கை இங்கே வரப்படுறாங்க. அப்படி வந்ததுக்கப்புறம் இவங்களுடைய தவநிலை மாறுது. மாறினதுக்கப்புறம் பார்வதி தேவி உண்மையான பெண் நிலைக்கு வந்து மாறுறாங்க. ஸோ அந்த 2 நபர்கள் யார், அவங்களுடைய தவம் எதுக்காக இங்கே இருந்தாங்க எப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சரியாக ஒரு மணி நேரம், ஓகேங்களா, 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் நம்ம வந்து அந்த வழியில் நடந்து வரோம் அப்படின்னா இடையில கொஞ்சம் இளைப்பாறாமல், ஓகேங்களா. ஸோ நார்மலாக நீங்கள் வரீங்க அப்படின்னா 1.5 மணி நேரத்தில் நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து தவசு கம்பம் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் வந்து வந்துடலாம். நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா சரியாக ஒரு 1.5 மணி நேரத்தில் அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தொலைவில் வந்து தெரியும், இந்த பகுதியில் வந்திருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம வந்துட்டு தவசு கம்பத்தை பார்க்கறதுக்காக நம்ம வந்து பக்கத்தில் போக போகிறோம். அண்டு நம்ம இந்த வழியில் வந்தனால வந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் வருவோம், ஓகேங்களா. ஸோ இதில் நம்ம வரதுனால நேரடியாக தவசு கம்பத்தை பார்க்கறதுக்கு இந்த வழியில் வரோம். 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வருவோம். இதை இப்படி ஒரு வழி வந்து வந்திருக்கோம். பாருங்கள் இந்த வழி. ஸோ நான் இதில் நம்ம அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த வழியில் போகிறோம் அப்படின்னா கன்னிமார் சாமிகள்லாம் இருக்கிற இடத்த வந்து நம்மளால் இங்கே வந்து பார்க்க முடியும். ஸோ அடுத்து நம்ம வந்துட்டு கன்னிமார் சாமிகளை பார்க்குறதுக்கு இதில் இறங்கி போவோம். இப்போ நாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தவசு கம்பத்தில் போயிட்டு அம்மன் தவம் செஞ்ச இடத்த பார்த்துட்டு நம்ம வந்து இறங்கி போகலாம் வாங்க. இந்த தவசு மலையில் பெரிய காண்டியம்மன் கோவில் அமைஞ்சதற்கான ஒரு காரணம் வந்து இருக்குது. அதில் பாருங்கள், பெரிய காண்டியம்மன் தவநிலையிலேருந்து வந்ததுக்கப்புறம் பொன்னர் சங்கர் அவங்களையெல்லாம் வந்து தேவலோகத்துக்கு அனுப்புனதுக்கப்புறம் இங்கே இருந்த நம்ம அம்மனை வந்து இந்த பகுதியில் இருந்த தேன் எடுக்கும் தொழில் செய்கிற பூசாரி சாங்கன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து சந்திச்சிருக்காரு. அவர் வந்து பெரிய காண்டியம்மன்ட்ட வந்து நாங்கள் கொடுக்குற விஷயங்களை வந்து நீங்கள் ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு சொல்லி அம்மனை கேட்கும்போது, நீங்கள் எது வேணாலும் கொடுங்க, நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அப்படி தான் அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவருடைய கைகளாலேயே கூரையினாலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே தவசு கம்பத்தில் இப்போ நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்க இந்த அந்த இடத்துல வந்து ஒரு கோவில் மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காரு. அங்கேயே வந்து பெரிய காண்டியம்மன் வந்து இருந்து பக்தர்களுக்கு வந்து அவங்களுடைய வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. நாளடைவில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மலைப்பகுதியில் வந்து கடினமாக இருக்கிறதுனாலையும் பக்தர்களை வந்து போய் அம்மனை வந்து சுலபமாக தரிசனம் பண்ண முடியாத காரணத்தினாலையும் தான் இப்போ வீரப்பூரில் பெரியகாண்டியம்மன் கோவில் இருக்கிற இடத்துல இங்கேருந்து புடிமண் எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல வந்து நம்ம பெரியகாண்டியம்மனுக்கு கோவில் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த பகுதியிலேருந்து நிறைய பக்தர்கள் வழிபாட்டுக்காரங்க வந்து பார்த்தோன்னா புடிமண் எடுத்துகிட்டு போய் அவங்க அவங்க பகுதியில் வந்து பெரியகாண்டியம்மன் கோவில் வந்து அமைச்சிருக்காங்க. இப்படி தான் இந்த பகுதியில் வந்து பெரியகாண்டியம்மன் அப்படிங்கிறவங்களுக்காக கோவில்கள் வந்து உருவாகப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். தவசு கம்பம் இருக்கிற பக்கத்தில் நம்ம வந்து வந்துட்டோம். இங்கே ஒரு மிகப்பெரிய மரம் இருக்குது பாருங்கள். இந்த மரத்துக்கடியில் விழா காலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கடைகள் வந்து இருக்கும். இங்கேயும் நீங்கள் வந்து பொருட்களை வந்து வாங்கிக்க முடியும். ஆனால் வேணா ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து தூரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கன்னிமார் தெய்வங்கள் இருக்கிற அந்த ஒரு இடத்த நம்மளால் பார்க்க முடியும். அடுத்து நம்ம அங்கே தான் போகிறோம். தவசு கம்பத்துக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ பெரியகாண்டியம்மன் தவம் செஞ்ச இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே தொடர்ந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கம்பத்தில் மேலே ஏறி மேலே கம்பத்தை வழிபட்டுட்டு இறங்கி விநாயகரை வழிபட்டுட்டு அதுக்கடுத்தது வந்து அம்மனை வழிபடுற மாதிரி இருக்கும். வாங்க நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம இங்கே தான் அம்மன் இருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த வழியில் நம்ம வந்து போவோம். இதில் போய் நம்ம வந்துட்டு படி மூலமாக ஏறி மேலே கம்பத்தை வந்து வழிபட போகிறோம். பாருங்க, கம்பம், தவசு கம்பம் இதுதான்.
பாருங்க அழகா. இங்கேருந்து நீங்கள் வந்து கன்னிமார் தெய்வத்தையும் பார்க்கலாம். கம்பத்தை வழிபட்டு ஏற. ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரிய காண்டி அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து இது வழியாக நம்ம வந்துட்டு கன்னிமார்களை வந்து பார்க்கறதுக்காக போக போகிறோம். ஸோ இந்த வழியில் இறங்க போகிறோம். இல்லை, நம்ம வந்து எந்த அளவுக்கு மலை ஏற்றமாக மேலே ஏறணுமோ அதே அளவுக்கு இறக்கமாக நம்ம வந்து கீழே இறங்கி வர மாதிரி இருக்கும். இந்த பகுதி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் சுலபமாக வந்துடலாம், பெண்கள் வந்துடலாம். பட் வந்து கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். ஸோ சிரமப்பட்டு தான் நீங்கள் வந்துட்டு இறங்கி வர மாதிரி இருக்கும். திரும்ப ஏறுறதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிரமப்பட்டு தான் ஏறுற மாதிரி இருக்கும். இந்த பகுதி மட்டும் வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து வாங்க, ஓகேங்களா? வாங்க தொடர்ந்து நம்ம வந்து போகலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு வழி இருக்குது. ஸோ இந்த வழியாகவும் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலே வந்து தவசு கம்பத்துக்கு வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க. பட் இந்த வழியில் வரீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கன்னிமாரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தவசு கம்பத்துக்கு இப்படி மேலே போவோம். இப்போது நம்ம வந்து இந்த வழி, ஓகேங்களா? நமக்கு வந்து இந்த வழியில் தவசு கம்பத்தில் பெரிய கன்னிமாரை வழிபட்டுட்டு இப்படி வரோம். அடுத்து நம்ம வந்து கன்னிமார்களை வணங்க போகிறோம். இந்த பகுதியெல்லாம் பாருங்கள், மரங்கள் வந்து அப்படியே சாய்ந்த நிலையில் இருக்குது. இன்னொரு விஷயங்க, இங்கேயும் குரங்குகள் நிறையா இருக்கும், பார்த்து ஜாக்கிரதையாக வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து கன்னிமார்களை வந்து வணங்கிட்டு அடுத்து நம்ம வந்து இங்கே இருக்க சுனையை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த பகுதியில் பாருங்கள், அழகாக காவல் தெய்வமாக நமக்கு வந்துட்டு குதிரைகளாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து மகாமுனி சுவாமியாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ரொம்ப தத்ரூபமாக அழகாக அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன் பாருங்கள்.
நமக்கு இந்த குதிரையிலேருந்து நேர் எதிர் நீங்கள் மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து தவசு கம்பத்தை உங்களால் வந்து பார்க்க முடியும். சாமியா. இங்கே ஒரு கம்பம் ஒன்று இருக்குது. இதுக்கு நேராக தான் நம்ம வந்து கன்னிமார்கள் சாமி இருக்குது. நம்ம வந்து சிறப்பான நாட்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா விழா காலங்களில் வந்து எப்போவுமே இங்கே வந்து வழிபாடு நடந்துக்கிட்டு இருக்குது. அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்கள்லேயும் வராங்க. இப்போ விழா காலம் வந்து ஆரம்பிக்கிறதுனால எப்போவுமே வந்து வழிபாடு வந்து நடந்துகிட்ருக்கு. ஐயா அங்கே இருக்கார். இது பாருங்க, இலந்தை மரம் இருக்குது, சூப்பராக இருக்குல்ல. இன்னும் ஒரு இலந்தை மரம் ரொம்ப அழகாக இருக்குங்க. நிழல் நல்லா இருக்குது, குடை மாதிரி அழகாக இருக்குது. இந்த வேலி அமைச்சிருக்காங்க, இந்த கம்பியை தாண்டி போகக்கூடாது அப்படிங்கிறது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல கங்காளுக்கு வந்து அழகாக வந்து மண்டபம் மாதிரி அமைச்சு உள்ள வந்து கங்காள் தெய்வம் வந்து இருக்காங்க. அடுத்து நாம் வந்துட்டு சுனையை வந்து பார்க்க போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அங்கேருந்து இதில் நடந்து வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அழகாக கீழே சுனைக்கு போகிற வழி இருக்கும். பார்த்து ஜாக்கிரதையாக தான் வரணும். ரொம்ப கொஞ்சம் ஆபத்தான ஒரு, நம்ம வந்து பள்ளத்துலேயே நடந்து போகிறதுனால கொஞ்சம் ஆபத்தான ஒரு பயணம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் இங்கே வரீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து வாங்க. சைடில் நமக்கு வந்து கையை பிடிச்சிக்கிற அளவுக்கு வேலி அமைச்சு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் பிடிச்சிக்கிட்டே பாதுகாப்பாக இறங்கி போகிறது ரொம்ப நல்லது. வாங்க, இந்த இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இது வழியாக தான் நம்ம வந்து போகணும். சுனைக்கு வந்து போகிற மாதிரி இருக்கும். வாங்க சுனையை போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
இந்த சுனைக்கு போகிற வழி பார்த்தோம் அப்படின்னா பாறையிலே வந்து படிக்கட்டு மாதிரி அமைச்சிருப்பாங்க. ரொம்ப தூரம் கிடையாது, கொஞ்சம் தூரம் வந்தாவே போதும். ரொம்ப தூரம் நீங்கள் பயணம் பண்ணி கீழே வர வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்து வர மாதிரி வந்துடுங்க. இங்கே ஒரு சின்னதாக ஒரு கேட்டு போட்டிருக்காங்க, இங்கே பாருங்கள் இந்த இடத்துல. அது இல்லாமல் இதில் பாருங்கள், குகை மாதிரியெல்லாம் அந்த இடத்துல அமைப்பு இருக்குது. ஓகே, வாங்க போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் இங்கே இருக்க சுனை. இந்த சுனை நீர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க சாமிக்கு வந்து பூஜைக்கும் இதே நீரை தான் பயன்படுத்துகிறாங்க. இங்கே சமையல் பண்ணுறதுக்கும் இதே நீரை தான் பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இவங்க தங்கி இருக்கிறவங்க இந்த தான் வந்து குடிநீராகவும் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அவங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு வந்து இந்த தண்ணீரை வந்து பயன்படுத்துறதுனால முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சேதாரப்படுத்தாமல், அதாவது வந்து கை கால்களை வந்து கழுவுறது, குளிக்கிறது, இந்த மாதிரியான செயல்கள் பண்ணாமல் இதை ஒரு புனித தீர்த்தமாக நம்ம எடுத்துக்கிட்டு இங்கேருந்து போகிறது எல்லாருக்கும் நன்மை அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே அற்புதமான ஒரு சுனை நீர் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து மழை நீர் வந்து அப்படியே இறங்கி இந்த இடத்துல வந்து தங்குற மாதிரி சுற்றுச்சுவர் எடுத்து அழகாக வந்து கட்டியிருக்காங்க. நம்ம இந்த சுனை நீரை எடுத்து பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்பவே முக்கியமான விஷயம், தேனீக்கள் வந்து இங்கே அதிகமாக இருக்குது. அதனால் வந்து அதுங்களை எதுவும் இடையூறு பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்மளை கடிக்க ரொம்ப வாய்ப்புகள் அதிகம். அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக வாங்க. இதில் தேனீக்கள் வந்து இங்கே பாருங்கள், இந்த ஓரத்தில் நீர் குடிக்கிறதுக்கு. ஏன்னா இந்த மலைப்பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே வந்து இங்கே எங்கேயுமே தண்ணீர் வந்து உங்களால் பார்க்க முடியாது. கண்டிப்பாக தண்ணீர் இல்லை, நீங்கள் கொண்டு வர்றது தான் தண்ணீர். அதை தாண்டி ஒரு இடத்துல நீங்கள் தண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு சுனை நீர் தான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து உங்களால் வந்து பார்த்தோம் அப்படின்னா தூரத்தில் இங்கே பாருங்கள், அங்கே ஒரு மலை குன்று தெரியுதுங்களா? தோகை மலை. உங்களால் வந்துட்டு தோகை மலையை வந்து பார்க்க முடியும். இன்னும் க்ளவுட்ஸ் இருக்குது, மேகக்கூட்டம் இருக்குது. அது இல்லை அப்படின்னா உங்களால் ஐயர் மலையும் இங்கேருந்து வந்து பார்க்க முடியும். வழக்கம் போல் இங்கேருந்து உங்களால் பெரிய காண்டியம்மன் தவம் செஞ்ச தவசு கம்பத்தையும் உங்களால் வந்து பார்க்க முடியும். வாங்க நம்ம மேலே போய் கன்னிமார்களை வழிபட்டு அப்படியே கிளம்புவோம். ஓகேங்களா? இப்போ பொன்னர் சங்கர் அவங்கள பற்றின ஒரு குட்டி வரலாறு நம்ம வந்து பார்த்துடலாம். பொன்னர் சங்கருடைய தாத்தா இருக்கார் பார்த்தீங்களா? ஸோ அவர் வந்து நெல்லி வளநாடு, பொன்னி வளநாடு அப்படின்னு சொல்லி ரெண்டு நாடுகளுடைய ஒரு குறுநில மன்னராக இருந்திருக்காரு. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நபராக இருந்திருக்காரு.
அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு பகுதிகளை ஆட்சி செய்யும் பொழுது நம்ம மாயனூரில் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மாயனூர் தெரியாமல் இருக்காது. மாயனூரில் செல்லாண்டியம்மன் கோவில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த கோவிலில் வந்து பார்த்தோம், அந்த கோவிலை வந்து பொன்னர் சங்கருடைய தாத்தா தான் வந்து கட்டியிருக்காரு. கட்டி கும்பாபிஷேகமும் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு தான் வந்து பார்த்தோம்னா குன்றுடையான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து பிறக்கிறாங்க. ஓகே, ஸோ அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த குன்றுடையான்கிறவர் வந்துட்டு அவருடைய அத்தை மகளை வந்து தாமரை அப்படின்னு சொல்லுவோம், அரியநாச்சி, தாமரை அரியநாச்சி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்கள வந்து பார்த்தோம் அப்படின்னா திருமணம் செஞ்சுக்கிறாரு. இவர் திருமணம் செஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அந்த நாடுகளை வந்து திறம்பட இவர் வந்துட்டு ஆட்சி செஞ்சிட்ருக்கிறாரு. இப்படி ஆட்சி செய்யும்போது தான் இந்த குன்றுடையாரை வந்துட்டு அவங்களுடைய பங்காளிகள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இடையூறு பண்ணுறாங்க. பங்காளினாவே பிரச்சனை தானே, அந்த மாதிரி வந்து இடையூறு பண்ணுறாங்க. ஸோ அப்படி இடையூறு பண்ணுற போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதே காலகட்டங்களில் வந்துட்டு அந்த குன்றுடையார் தாமரை அரியநாச்சிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அழகாக வந்து பொன்னர் சங்கர் பிறக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு தங்கையும் கூடயே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அருக்காணி அப்படின்னு சொல்கிற அந்த தங்கச்சியும் வந்து பிறக்கிறாங்க. இவங்க மூணு பேரும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு செல்லமாக வளர்கிறாங்க. இவங்க வளர்கிற காலகட்டங்கள்லேயே அவங்க அந்த இவர் இருக்கார் பார்த்தீங்க குன்றுடையார், அவங்க வந்து இறந்து போயிடுறாங்க. அவங்க இறந்ததுக்கப்புறம் தன்னுடைய தந்தை இறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொன்னர் சங்கர் வந்து எந்த குறையுமே இல்லாமல் தன்னுடைய தங்கையை வந்து பார்த்துக்கிறாங்க, தங்கச்சிங்களை வந்து ரொம்ப பார்த்துக்கிறாங்க. இப்படி இவங்க ஆட்சிக்கு வர காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்க பங்காளிகள்லாம் வந்து இப்போ தான் குன்றுடையார் இல்லைல்ல, பொன்னர் சங்கர் ஈஸியாக வந்து அவங்கள நாட்டை விட்டு அகட்டிட்டு நம்ம வந்து இந்த நாட்டை கைப்பற்றிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய இடையூறு பண்ணுறாங்க. தலையூர் காளி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த காளியோட துணை கொண்டு பொன்னர் சங்கரை வந்து எதுக்குறாங்க. ஸோ இப்படி எதிர்த்து இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சண்டை நடக்குது. அப்படி சண்டை நடக்கும்போது வந்து பார்த்தோம்னா மாயவர் வந்து தலையூர் காளியாக மாறி இதில் இருக்க சங்கரை வந்து வீழ்த்திடுறாங்க. ஓகேங்களா? ஸோ வீழ்த்திடுறாங்க, அவர் வந்து இறந்துடுறாரு. இப்படி சங்கர் இறந்து போனால் அந்த ஒரு செய்தி கேட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா பொன்னர் வந்து தன்னுடைய தம்பி இறந்துட்டாரே அப்படின்னு சொல்லி மனசை விட்டு அவரும் வந்து தற்கொலை பண்ணி இறந்துடுறாங்க. இப்படி ரெண்டு பேருமே வந்து இந்த போர்க்களத்தில் இந்த வீரப்பூரில் வந்துட்டு இங்கே வந்து இறந்துடுறாங்க. இப்படி அண்ணன்கள் ரெண்டு பேரும் இறந்த செய்தியை கேட்ட அருக்காணி தங்கச்சி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப கதறாங்க, துடி துடிச்சு போகிறாங்க. அப்படி துடி துடிச்சு போகிறவங்க தான் கத்தலோடையும் கதறலோடையும் இந்த மலைப்பகுதியை நோக்கி வராங்க. தன்னுடைய அண்ணன்களை வந்து பார்த்துடணும், எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வராங்க. அப்படி வரும்போது தான் இங்கே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய காண்டியம்மன் வந்து தவநிலையில் வந்து இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க தவநிலையிலேருந்து அந்த சப்தம் கேட்டு எழுந்துடுறாங்க. எழுந்த பெரிய காண்டியம்மன் தான் அந்த தங்கைக்கு வந்து என்ன நீ இப்படி இது பண்ணுற அப்படின்னு சொல்லி பேசும்போது தன்னுடைய அண்ணனுங்களுக்கு நேர்ந்த இந்த செய்தியை வந்து சொல்கிறாங்க. அவங்க இறந்ததை வந்து மீண்டும் நம்ம வந்து திரும்ப கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி இறந்து போன நபர்களை வந்து மீட்டெழுத்து அவங்கள என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா தெய்வலோகத்துக்கு வந்து பெரிய காண்டியம்மன் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அனுப்பி வைக்கும்போது வந்து தன்னுடைய தங்கச்சி எப்படி பார்த்துக்கன்னு கேட்கும்போது என்னுடைய 6 கன்னிமார்களோட 7வது கன்னிமாராக நான் வந்து பார்த்தோம் அப்படின்னா உன்னுடைய தங்கச்சியை நான் வந்து சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அருக்காணியை வந்து சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பொன்னர் சங்கரை வந்து தேவலோகத்துக்கு வந்து அனுப்புகிறாங்க.
ஏன் அந்த சின்ன வயதில் 16 வயசுலேயே பார்த்தோம்னா பொன்னர் சங்கருக்கு அவங்களுடைய ஆயுட்காலம் முடிஞ்சிருக்கும், அதை மீறி நம்ம எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி தான் பொன்னர் சங்கரை வந்து தேவலோகத்துக்கு அனுப்பிடுறாங்க. இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பகுதியோட இந்த வீரப்பூர் சம்பந்தமான பொன்னர் சங்கர் கதையோட ரொம்ப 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 ஒரு குட்டி கதை அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கதையை நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இதில் எதுவும் பிழை இருந்தாலும் சரி, இல்லை இதில் நிறைய செய்திகள் இருக்குது, அதை நான் விட்டிருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த பொன்னர் சங்கருடைய இந்த அன்னமார் கதை வந்து உங்களுக்கு தெரியுமோ அதை முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்டில் நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னா பின்னால் வர நிறைய தலைமுறையினருக்கு வந்து அந்த செய்தி போய் சேரும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்துட்டு தவசு கம்பத்தில் பெரிய காண்டியம்மன் தவம் இருந்த இடத்த பார்த்துட்டு கன்னிமார்களையும் வணங்கிட்டு நம்ம வந்து கீழே வந்து இறங்க போகிறோம். இந்த பயணம் வந்து ரொம்பவே அற்புதமாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். அதிகபட்சம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2.5 மணி நேரம், ஓகேங்களா. மேலே வர்றதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆகும், இறங்குறதுக்கு 1 மணி நேரம் ஆகும் அப்படின்னு வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி தான் இது பண்ணி வந்தாலும் கூட உங்களால் வந்து நீங்கள் வந்து ஒரு 3 மணி நேரத்தில் வந்து சாமியை பார்த்துட்டு அழகாக உட்காந்து உட்காந்து ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுத்து போனாலும் சரி, ஓகேங்களா, ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போனாலும் கூட நீங்கள் 3 மணி நேரத்தில் திரும்பவே இறங்கிடலாம். ரொம்ப பெரிய தூரம்லாம் இருக்காது. நான் வந்து வீடியோ எடுத்து எடுத்து தான் நான் வந்து இந்த இடத்துக்கு வந்தேன், ஓகேங்களா. கரெக்டாக பாருங்கள், மணி 11:57, கிட்டத்தட்ட 12 மணி ஆகுதுன்னு வச்சுக்குவோம். ஓகே, நான் 9:15 ஏற ஆரம்பித்தேன், 12 மணி ஆகுது, இறங்கிடுவேன். ரொம்ப நேரம் நான் அங்கே வந்து இங்கே இருக்கிறவரோட பேசிட்டு உட்காந்துருந்துட்டு அந்த வரலாறு பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து வரேன். நீங்கள் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக 3 மணி நேரத்தில் சாமியை வந்து பார்த்துட்டு திரும்ப கீழே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.